வணக்கம். கரூரில் B P C L தொழிலாளர் முன்னேற்ற சங்க பெயர் பலகை திறப்பு விழா. கரூர் மாவட்டம் ஆத்தூர் ஊராட்சியில் பாரத் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் நிறுவனத்தின் ரீட்டைல் டெரிடரி மற்றும் ரிசீவிங் டெர்மினல் அமைந்துள்ளது. இந்த நிறுவனத்தில் நூற்றுக்கணக்கான ஒப்பந்த தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த டெர்மினல் நுழைவு வாயில் முன்பு B P C L ஒப்பந்த தொழிலாளர் முன்னேற்ற சங்க பெயர் பலகை திறப்பு விழா மற்றும் கொடியேற்ற விழா இன்று நடைபெற்றது. இதில் வடகரூர் வடக்கு ஒன்றிய திமுக பொறுப்பாளர் வேலுசாமி மற்றும் ஆத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் செல்லை சிவா கலந்து கொண்டு பெயர் பலகையை திறந்து வைத்து சங்கத்தின் கொடிக்கம்பத்தின் கொடியேற்றினார். இந்நிகழ்ச்சியில் கரூர் மாவட்ட தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் அண்ணா வேலு, செயலாளர் அப்பாசாமி, பொதுச் செயலாளர் சண்முகம், சங்கத்தின் தலைவர் பழனிவேலு உள்ளிட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.